إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم: فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் இறுதி இறை தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்னென்றும் உண்டாகட்டுமாக.
அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் கிருபையால் கடந்த வாரத்தில் அன்னஹு ஷஃபீஉ லிஅஸ்ஹாபி யௌமல் கியாமா லிதுகூலில் ஜன்னah குர்ஆனுடைய சிறப்பை பற்றி நாம் பார்த்தோம். அதில் குறிப்பாக இந்த குர்ஆன் நாளை மறுமையிலே குர்ஆனை ஓதக்கூடியவர்களுக்காக பரிந்துரை செய்யும் என்று நம்ம பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இக்ரவுல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவீராக, ஃபைன்னஹு யஅதி யௌமல் கியாமா ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபி. இந்த குர்ஆன் நாளை மறுமையிலே குர்ஆன் ஓதக்கூடியவர்களுக்காக பரிந்துரை செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார். இந்த ஹதீஸோட வாசகத்துல இக்ரவுல் குர்ஆன் என்று சொல்லப்பட்டது. இது பொதுவான ஒரு வாசகம். குர்ஆனை ஓதுங்க, அது பார்த்து படிச்சாலும் சரி, இல்லை அவன் பைஹாட்டா இருக்கக்கூடிய ஹிப்ஸில் இருந்து மனப்பாடமாக ஓதினாலும் சரி, எப்படி இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆன் அவனுக்காக பரிந்துரை செய்யும். அடுத்தது ஒரு வாசகர்கள் அஸ்ஹாபி, ஓதக்கூடியவர்களுக்கு என்று. இப்ப அஸ்ஹாப் என்ற வார்த்தை சஹாபா என்று சொல்லுவாங்கல்ல, அஸ்ஹாப் பன்மை. சஹாபா அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்தவங்க, ரசூலுல்லாஹ்வோட தொடர்புல இருந்தவங்க. இப்ப இந்த இடத்துல அஸ்ஹாப் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. அஸ்ஹாப் அப்படின்னா அரபிக்கில சொல்லுவாங்க அல் முலாசமத் பிஹி, தொடர்ந்து அதிகமாக தினம்தோறும் ஓதக்கூடிய அந்த நபருக்கு பரிந்துரை செய்யும். ஒரு ஆள் வாரத்துக்கு ஒரு வாட்டி, இல்ல மாசத்துக்கு ஒரு வாட்டி, இல்ல நம்ம ஊர்ல பார்ப்போம் இல்ல ரம்ஜான் வந்தா மட்டுமே குர்ஆனை தட்டி தூசினா தட்டி எடுத்து ஓதுவாங்க. அந்த மாதிரி அல்ல, ரெகுலராக குர்ஆனுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த நபருக்காக இந்த குர்ஆன் நாளை மறுமையில பரிந்துரை செய்யும். ஆனால் இது மட்டுமே போதுமானது. வெறும் குர்ஆன் ஓதனா இந்த குர்ஆன் நம்மளுக்காக சிபாரிசு செய்யும், நாம் ஹாஃபிஸ் ஆயிட்டா இந்த குர்ஆன் நம்மளுக்காக பரிந்துரை செய்யும் மட்டுமல்லாமல் மிக முக்கியமான ஒரு நிபந்தனை உண்டு. மிக முக்கியமான, குர்ஆன் ஓதுவது மட்டும் பத்தாது, குர்ஆனை மனனம் செய்வது மட்டுமே பத்தாது, மாறாக மன் அமில பிஹி, இதுதான் முக்கியமான.
யார் குர்ஆனை ஓதி அதன் மீது அமல் செய்கிறாரோ, அதனுடைய அஹ்காம்களை, அதனுடைய சட்ட திட்டங்களை, அதனுடைய ஹுதூதுகளை யார் பேணி நடக்கிறாரோ அவர்களுக்காக மட்டுமே இந்த குர்ஆன் என்ன செய்யும், பரிந்துரை செய்யும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் படிக்கிறது மட்டுமே போதுமல்ல, படிக்கிறதால நன்மை உண்டு, மனப்பாடம் செய்வதால் அதுக்கு தனி அந்தஸ்து உண்டு. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த குர்ஆன் நம்மளுக்காக வாதாடணும், இந்த குர்ஆன் நம்மளுக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணணும் என்றால் கண்டிப்பாக அல் அமல் லாசிம், அதன் மீது அமல் செய்வது கண்டிப்பாக அவசியமான ஒரு விஷயம். இதற்கு நிறைய ஹதீஸ்கள் உண்டு. நாம் ஒரு ஹதீஸ் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் கரஅல் குர்ஆன் வ தஅல்லம, யார் குர்ஆன் ஓதுறார், குர்ஆனை கற்றுக்கொள்கிறார், வ அமில பிஹி, மேலும் அதன் மீது அமல் செய்கிறார். பாருங்க, இந்த ஹதீஸ்ல தெளிவா இருக்கு. வ அமில பிஹி, அதன் மீது அமல் செய்கிறார். உல்பிஸ வாலிதாஹு யௌமல் கியாமா தாஜம் மின் நூர். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸா அவனுடைய பெற்றோருக்கு நாளை மறுமையிலே ஒரு பிரகாசத்தால செய்யப்பட்ட ஒரு கிரீடத்தை அணிவிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் கடந்த வாரத்துல நம்ம பார்த்தோம். இப்ப இந்த ஹதீஸ்ல ஒரு பாயிண்ட், ஒரு விஷயம், மன் அமில பிஹி, யார் இந்த குர்ஆன் மீது அமல் செய்கிறாரோ அவர்களுக்கு தான் இந்த சிறப்பு. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது. அன் நவாஸ் பின் சம்ஆன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். யகுல் யுக்தா பில் குர்ஆனி யௌமல் கியாமா வ அஹ்லிஹி அல்லதி கானு யஅமலூன பிஹி. நாளை மறுமையில இந்த குர்ஆன் வரும், இந்த குர்ஆன் வரும். இன்னும் யார் வருவாங்க? அல்லதீன கானு யஅமலூன பிஹி, யார் இந்த குர்ஆனை ஓதி அதன் மீது அமல் செய்தார்களோ அவர்களும் நாளை மறுமையில வருவாங்க. ரெண்டு பேர் வருவாங்க. குற்றவாளியும் வருவான், அவனுக்காக வக்கீலாக இருக்கக்கூடிய குர்ஆனும் வரும். ஜட்ஜு முன்னாடி அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸா அவன் தான் மாலிக் யௌமித்தீன், தீர்ப்பு நாளோட அதிபதியாக இருப்பான். அவன் முன்னாடி நாம் குற்றவாளியாக இருப்போம். அந்த நேரத்துல இந்த குர்ஆன் யார் குர்ஆன் வ அஹ்லிஹி அல்லதி கானு யஅமலூன பிஹி, இந்த குர்ஆனை ஓதி அதன் மீது அமல் செய்யக்கூடிய அந்த நபர்களும் வருவார்கள். வரும்போது வரும்போது பாருங்க, இந்த குர்ஆன் என்ன செய்யுது? தக்துமுஹு சூரத்துல் பக்ரா வ ஆல் இம்ரான். உடனே முன் சென்று, ஃபுல் குர்ஆன் கூட இல்லை, சூரத்துல் பக்ரா சூரத்துல் ஆல இம்ரான், இந்த ரெண்டு சூறாக்கள் மட்டுமே முன் சென்று அந்த யார் குர்ஆனை கண்ணியப்படுத்தினார்களோ, அந்த குர்ஆன் மீது படித்து அதன் மீது அமல் செய்தார்களோ அவர்கள் முன்னாடி போய் அரவணைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு மூன்று உதாரணத்தை காட்ட சொல்றாங்க. அந்த குர்ஆனுடைய அந்த இரண்டு சூறாக்கள், சூரத்துல் பக்ரா, சூரா ஆல இம்ரான், இந்த ரெண்டு சூரா மட்டுமே என்ன செய்து தன்னுடைய அகல் தான் ஓதக்கூடிய அந்த நபர்களுக்காக முன் சென்று என்ன செய்யுதுன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய வருகையை சொல்றாங்க. வதரப லஹுமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாசத்து அம்சால், மூன்று உதாரணத்தை காட்டி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மா நசீது உன்ன பஅத, அதுக்கு பிறகு நான் அந்த உதாரணத்தை மறந்ததே கிடையாது என்று நவாஸ் பின் சம்ஆன் அவங்க அறிவிக்கிறாங்க. கால எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உதாரணத்தை காட்டுறாங்கன்னா, கஅன்னஹுமா கஅன்னஹுமா அந்த இரண்டு சூறாக்கள் சூரத்துல் பக்ரா சூரா ஆல இம்ரான் கமாமதானி, இரண்டு மேகங்கள் போல், இரண்டு மேகங்கள் போன்று அப்படி காட்சி அளிக்கும். அவ் துல்லதானி சவதாவானி, இல்ல கருப்பு நிழல், பைனஹுமா ஷர்குன், அதுக்கு நடுவுல ஒரு வெளிச்சம். அவ் கஅன்னஹுமா ஹிஸ்வானி மின் தைரி சவாப், இல்ல பறவைகள் கூட்ட கூட்டமா சஃபன் சஃபாக அப்படி ஆழ்ந்து சூழ்ந்து இருக்கும் போது எப்படி இருக்கும் அந்த நிலையில ஒண்ணு மேகம், இல்ல நிழல், மூணாவது பறவைகளோட கூட்டம், ஒரு படை. அந்த அடிப்படையில இந்த சூரத்துல் பக்ராவும் ஆல இம்ரான் என்ன செய்யணும், அவன் வந்து சூழ்ந்து தஹாஜானி அன் சாஹிபிஹிமா, தன்னுடைய ஓதக்கூடிய அந்த நபருக்காக என்ன செய்யணும், சண்டை போடும், அல்லாஹ்விடத்தில் ரெக்கமெண்டேஷன் பண்ணும், அவனுக்காக வாதம். இந்த ஹதீஸ் புகாரியில, முஸ்லிம்ல ஐநூத்தி ஐம்பத்தி நாலு, திர்மிதியில எட்நூத்தி ஐந்தாவது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸ்ல நம்மளுக்கு ஒரு படிப்பு, நாளை மறுமையில இந்த குர்ஆன் என்ன செய்யுதுன்னா ஒரு மேகம், இல்லாட்டி ஒரு நிழல், இல்லாட்டி ஒரு பறவை, ஒரு கூட்டம் மாதிரி அப்படியே சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. என்ன காரணம், என்ன ரீசன், எதற்காக இந்த நிலை என்று நாம் ஆராயும் போது ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய கபரிலிருந்து எழுப்பப்படும் போது சூரியன் எங்கே வந்து நிற்கும் நினைச்சு பாருங்க. சூரியன் எங்க இருக்கு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக மிக்தாத் பின் மிக்தாத் பின் அல் அஸ்வத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, கால் சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் துதன ஷம்ஸ் யௌமல் கியாமா மினல் ஹல்க். மக்கள்ல இருந்து சூரியன் ரொம்ப நெருங்கி வந்துடும், மக்களுக்கு கிட்ட, நம்ம தலைக்கு கிட்ட அந்த சூரியன் என்ன செஞ்சிடும், நெருங்கி வந்துடும். எந்த அளவுக்கு ஹத்தா தகூன மின்ஹும் கமிக்தாரி மீல், ஒரு மீல் அளவுக்கு அந்த சூரியன் ரொம்ப நெருங்கி வந்து நினைச்சு பாருங்க, பல ஆயிரக்கணக்கான மீலுக்கு அப்பாற்பட்டு இந்த சூரியன் இருக்குது. இதனோட வெப்பத்தை நம்மளால தாங்க முடியல. ஒரு மீல் அளவுக்கு வந்துருச்சுன்னா அப்போ வெப்பம் எப்படி இருக்கும்? ஹர்ர ஷம்ஸ், சூரியனோட அந்த நிழல் எப்படி, சூரியனோட அந்த தாக்கம், சூரியனோட அந்த வெப்பம் எந்த அளவுக்கு? அப்ப மக்கள் எல்லாரும் கை கஷ்டத்துல இருப்பாங்க. அந்த நேரத்துல தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அர்ஷோட நிழல்ல ஏழு நபர்களுக்கு இடம் கொடுப்பாங்க இல்லையா? ஒரு ஹதீஸ் நம்ம படிச்சிருப்போம். சபஅத்துன் யுஸில்லுஹும் அல்லாஹு ஃபீ ஸில்லிஹி யௌம லா ஸில்ல இல்லா ஸில்லுஹ். எந்த நிழலும் இருக்காது, அல்லாஹ்வுடைய நிழல் மட்டுமே. அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸா தன்னுடைய அர்ஷோட நிழல்ல என்ன செய்வான்? ஏழு நபர்களை, ஏழு வகையான சார்ந்த மக்களை அர்ஷோட நிழல் கொடுக்கும். என்ன காரணம்? அவ்வளவு கடினமான வெப்பம், அவ்வளவு கடினமான வெயில் அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு வெயில் இருக்கு அப்படின்னா மக்கள் வேறு வேறே மிதக்குவாங்க. சில பேர் எவ்வளவு பாவம் செய்தார்களோ அந்த அளவுக்கு வேறு வேலை மிதக்குவாங்க. இப்ப வேறு வேலை மிதக்குவாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு சூரியன் நெருக்கமாக இருக்கும், எந்த அளவுக்கு கிட்டியா இருக்கும், அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு நினைச்சுப்பாங்க. அந்த நேரத்துல இந்த குர்ஆன் நம்மளுக்காக என்ன செய்யுது? நிழல் கொண்டு வருது, கொடை பிடிக்கும். ஒரு மேகத்தை கொண்டு வர்றது, நல்ல வெயில் அடிக்குது ஒரு பக்கம், ஒரு பக்கம் மேக சூழ்ந்து இருக்கும், அந்த இடம் ஃபுல்லாமே ஜில்லுதான். அப்ப அந்த அளவுக்கு இந்த குர்ஆன் மேகம் மாதிரியோ இல்ல நிழல் மாதிரி கொடையாகோ இல்ல பறவைகள் சூழ்ந்து கொண்ட எந்த அளவுக்கு நிழல் கிடைக்குமோ அந்த அளவுக்கு இந்த குர்ஆன் அந்த குர்ஆனை ஓதக்கூடியவர்களுக்காக என்ன செய்யுது? அந்த வெப்பத்திலிருந்து அது அவர்களை காப்பாற்றுகிறது. எவ்வளவு பெரிய சிறப்பு! அல்லாஹ்வுடைய அர்ஷோட நிழல்ல இடம் கிடைக்கல என்றாலும், அந்த ஏழு வகையான நம்ம மக்கள் எல்லாம் சார்ந்தவர்களாக இல்லை என்றாலும், நாம் குர்ஆன் மீது அமல் செய்தோம். குர்ஆன் நம்மளுக்காக என்ன செய்து அந்த இடத்துல நிழல் கொடுக்குது. அல்லாஹ் அக்பர். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த குர்ஆனோட ஏராளமான ஒரு சிறப்புகள் உண்டு. இது மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய குர்ஆன் சிறப்புகள் சொல்லும் போது எப்படி குர்ஆன் வந்து பரிந்துரை செய்கிறதோ அதே மாதிரி சில சூறாக்கள் வந்து பரிந்துரை செய்யும். சில சூறாக்கள் எப்படி சூரத்துல் பக்கரா, சூரா ஆல இம்ரான், இதுல நம்ம பார்த்தோம்ல, அதே மாதிரி இன்னொரு ஒரு சூறா இருக்கு. எல்லாருக்கும் சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த சூறா மனப்பாடம் பண்ணும். நிறைய பேர் இந்த சூறாவை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்போ பல சூறாக்கள்ல செய்து நாளை மறுமையில அல்லாஹ்விடத்துல இந்த ஓதக்கூடியவர்களுக்காக, இந்த குர்ஆன் மீது அமல் செய்யக்கூடியவர்களுக்காக பரிந்துரை செய்யக்கூடிய சூறாக்களில் ஒன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சூறாவை விளக்கி சொல்றாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன் அவங்க அறிவிக்கிறாங்க. கால் கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன சூரத்தம் மினல் குர்ஆன் ஸலாசூன ஆயா. குர்ஆன்ல இருந்து ஒரு சூரா இருக்கு, குர்ஆன்ல இருந்து ஒரு சூரா இருக்கிறது. அது ஒரு குழு கொடுக்குறாங்க. ஸலாசூன ஆயா, முப்பது ஆயத்துகள் கொண்டு. என்னது? முப்பது ஆயத்துகள் கொண்டு குர்ஆன்ல இருந்து ஒரு சூரா இருக்கிறது. அந்த சூரா சுஃபிஅத் லிரஜுலின், அந்த மனிதனுக்காக பரிந்துரை செய்யும். எது வரைக்கும்? கடைசி வரைக்கும் போராடுது, கடைசி வரைக்கும். குர்ஆன் வந்து பரிந்துரை செய்ய செய்தாவே அதோட பரிந்துரை கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா இந்த ஹதீஸ் சொல்லுது சுஃபிஅத் லிரஜுலின் ஹத்தா துக்ஃபர் லஹு, அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாத வரைக்கும் அவனுக்காக பரிந்துரை செய்து கொண்டு, எப்ப அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறானோ அப்பதான் ஸ்டாப் ஆகும். கடைசி வரைக்கும் போறான். அவனை சொர்க்கத்துல தள்ளாத வரைக்கும் அது சைனாக இருக்காது, அது நிம்மதியாக இருக்காது, அவனுக்காக வாதாடி கொண்டே இருக்கும். அது என்ன சூரா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஹிய சூரத்துன் தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், சூரத்துல் முல்க், சூரத்துல் அல் முல்க். இந்த சூரா நான் செய்து நாளை மறுமையில அந்த நபருக்காக பரிந்துரை செய்து எது வரைக்கும்? ஹத்தா துக்ஃபர் லஹு, அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் வரை, அவன் சொர்க்கத்துக்கு தகுதியான ஆகும் வரைக்கும் அந்த சூரா அவனுக்காக வாதாடி கொண்டே இருக்கும். அதுதான் சூரத்துல் முல்க், தபாரக்கல்லதி என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூரா. இந்த சூறாவோட சாதாரண சிறப்பு கிடையாது. இன்னும் சொல்ல போனா எப்படி இந்த சூரா நாளை மறுமையிலே நம்மளுக்காக வாதாடுகிறதோ அதே போன்று இதே சூரா சூரத்துல் முல்க் என்று சொல்லக்கூடிய இந்த சூரா கபருடைய வேதனையிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு ஆயுதம். அல் மானிஆ என்று சஹாபாக்கள் சொல்லுவாங்க. சூரத்துல் முல்க் சஹாபாக்கள் என்ன பேர் வச்சிருந்தாங்க? அல் மானிஆ, தடுக்கக்கூடியது, தடை செய்யக்கூடியது. கபர்ல கொடுக்கக்கூடிய வேதனையில இருந்து இந்த சூரா அவனை காப்பாற்றும், அவனை தடை செய்யும், அந்த வேதனையில இருந்து அவனை காப்பாற்றுகிறது. எவ்வளவு பெரிய சிறப்பு சூரத்துல் முல்குடைய சிறப்பு. عن ابن مسعود رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من قرأ تبارك الذي بيده الملك كل ليلة كل ليلة. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒவ்வொரு இரவும் சூரத்துல் முல்க் ஓதுகிறாரோ, மன் அஹுல்லாஹு பிஹா மின் அஸாபில் கப்ர், அஸாபில் கப்ர், கபரோடைய வேதனையிலிருந்து இந்த குர்ஆன் அவனை தடுக்கிறது, தடை செய்கிறது, அவனை காப்பாற்றுகிறது. யார் தினம்தோறும் தூங்க செல்வதற்கு முன்னாடி சூரத்துல் முல்க ஓதணும். சஹாபாக்கள் சொல்றாங்க, வகுன்னா ஃபீ அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுஸம்மிஹா அல் மானிஆ. நாங்க அல்லாஹ்வுடைய தூதரோட காலத்திலே இந்த சூராக்கு என்ன பேர் வச்சேன்னு அல் மானிஆ. அல் மானிஆ தடை செய்யக்கூடியது, காப்பாற்றக்கூடியது, பாதுகாக்கக்கூடியது என்று நாம் இந்த சூறாக்கு பெயர் சூட்டியிருந்தோம். வ இன்னஹா ஃபீ கிதாபில்லாஹி சூரத்துன் மன் கரஅ பிஹா ஃபீ குல்லி லைலத்தின் ஃபகத் அக்ஸர வ அதாப. அதிகமாக ஓதணும், நிறைய பலன். இது மட்டுமல்லாமல் கபருடைய வேதனையிலிருந்து காப்பாற்றுறது மட்டுமல்லாமல் நிறைய சிறப்புகள் உண்டு. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா இப்னு ஹிப்பான்ல இருக்கு, பத்தாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு சூரா சூரத்துல் முல்க். கண்டிப்பாக இந்த சூறாவை நாம் மனனம் செய்திருக்கோம். மனனம் செய்து ரொம்ப ஈஸி தான், வெறும் முப்பது ஆயத்து தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூறாவுடைய முக்கியத்துவத்தை தெரிந்ததன் காரணமாகத்தான் தூங்க செல்வதற்கு முன்னாடி சூரத்துல் முல்க் ஓதாம தூங்க மாட்டாங்க. சூரத்துல் முல்க் ஓதாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்க மாட்டாங்க. எப்ப தூங்க போனாலும் சூரத்துல் முல்க் ஓதிட்டா படுப்பாங்கன்னு ஒரு ஹதீஸ் தெளிவாக இருக்கு. திர்மிதியில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது ஹதீஸ். என்ன ஹதீஸ் அது? ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, அன்ன நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான லா யனாமு கான லா யனாமு ஹத்தா யக்ரா அலிஃப் லாம் மீம் தன்சீல் என்று சொல்லக்கூடிய சூரத்து சஜ்தா. நம்ம ஜும்மால ஓதுவோம் இல்ல, ஜும்மாவுடைய ஃபஜர்ல ஓதக்கூடிய சூரத்து சஜ்தா அலிஃப் லாம் மீம் தன்சீலுல் கிதாப் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூறாவும் வ தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் சூரத்துல் முல்க், இந்த ரெண்டு சூறாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதாம தூங்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த சூரா. நாளை மறுமையில நம்மளுக்காக பரிந்துரை செய்யும். அதே நேரத்திலே இந்த சூரா கபரோட வேதனையிலிருந்து காப்பாற்றுகிறது என்றால் சாதாரண விஷயம், எவ்வளவு பெரிய விஷயம். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கபரஸ்தானுக்கு போனாங்கன்னா தேம்பி தேம்பி அழுவாங்க, தாடி நனைகிற அளவுக்கு அழுவாங்க. என்ன காரணம் கேட்பாங்க அவங்க கிட்ட, ஏன் உஸ்மானே சொர்க்க நரக பத்தி பேசும்போது இந்த அளவுக்கு அழுவ மாட்டீங்க, ஆனா கபரஸ்தான் கிட்ட வந்தா, கபர் கிட்ட வந்தா மட்டும் ஏன் இவ்வளவு அழுவுறீங்க என்று கேட்கும் போது அவங்க சொல்லுவாங்க, மறுமையோடைய முதல் படி இதுதான். இதுல ஒருவன் வெற்றி அடைஞ்சிட்டானா அதுக்கு பிறகு எல்லா படிகளும் எல்லா வாசல்களும் ஈஸி ஆயிரும். இதுல ஒருவன் மாட்டிக்கிட்டானா அவனோட லைஃப காலி இல்லையா? அப்ப கபரோட வேதனையிலிருந்து ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம் இருக்குதுன்னா அதுதான் சூரத்துல் முல்காக இருக்கிறது. இதை நாம என்ன செய்ய வேண்டும்? தினம்தோறும் நம்ம வாழ்க்கையில அமல்படுத்த வேண்டும். டெய்லி தூங்கும் போது சூரத்துல் முல்க் ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம படுக்க வேண்டும்.
அப்ப இது வரைக்கும் நம் நம் இந்த குர்ஆன் நம்மளுக்காக பரிந்துரை செய்யும் என்று நம்ம பார்க்கணும். ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்படி இந்த குர்ஆன் குர்ஆனை ஓதக்கூடிய, குர்ஆன் மீது அமல் செய்யக்கூடிய அகல்களுக்காக அவர்களுக்காக பரிந்துரை செய்கிறதோ அதே மாதிரி அதே போன்று அவன் கண்ணியப்படுத்தல, அந்த குர்ஆன் மீது அமல் செய்யல, குர்ஆன் ஓதுனா ஆனா அவன் குர்ஆன் கொண்ட குழியில இறங்கல, குர்ஆன் ஓதுதா அதன் மீது அமல் செய்யல, குர்ஆன்ல எல்லாமே சொல்லப்பட்டிருக்குது, வட்டி வாங்கக்கூடாது வட்டி வாங்குறான், தொழுகணும்னு சொல்லப்பட்டிருக்கு தொழுகவில்லை, குர்ஆன் ஓதி கொண்டே இருக்கிறான். ஆனால் குர்ஆனோட அஹ்காம்கள், குர்ஆனோட சட்டத்திட்டங்கள் மீது குர்ஆனை விளங்கல, குர்ஆன் மீது அமல் செய்யவில்லை என்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆன் நாளை மறுமையிலே அவனுக்கு ஆப்போசிட்டா, அவனுக்கு அகைன்ஸ்டாக வந்து பரிந்துரை செய்யும். இவனா விடாத, இவனை இவனை விடாத, அவனை நரகத்துல தள்ளாத வரைக்கும் கடைசி வரைக்கும் போராடி கொண்டே இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, குர்ஆனோட ரெக்கமெண்டேஷன் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானதோ அதே அளவுக்கு அந்த குர்ஆன் நம்மளுக்கு அகேன்ஸ்டா வந்து நின்றுருச்சு, நம்மளுக்கு ஆப்போசிட்ல வந்து நின்றுருச்சுன்னா நம்ம நிலை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் எச்சரிக்கிறாங்க. கமா அன்னல் குர்ஆன் அஷ்ஷஃபிய லி அஸ்ஹாபிஹி யௌமல் கியாமா ஃபஹுவ ஐதன் யஷ்ஹது அலா முகாலிஃபிஹி. அதே போன்று எப்படி குர்ஆன் பரிந்துரை செய்கிறதோ அதே மாதிரி யார் இந்த குர்ஆன் மீது அமல் செய்யவில்லையோ அவனுக்கு அகைன்ஸ்டாக, அவனுக்கு ஆப்போசிட்டாக, அவனுக்கு நேரு மாற்றமாக இந்த குர்ஆன் என்ன செய்யும்? அவனிடத்தில் வாதம் அவனுக்கு சொல்லுவோம், யா அல்லாஹ் இவனை நீ சொர்க்கத்துல அனுப்பாது, இவனா ரொம்ப மோசமானவன், குர்ஆன் ஓதுனா அந்த குர்ஆன் மீது அமல் செய்யல, கண் எதிரில பார்த்த எல்லா விஷயம் அவனுக்கு முன் தெளிவாக இருந்துச்சு, ஆனா அவன் இதை கொஞ்சம் கூட கண்ணியப்படுத்தல, அதன் மீது அமல் செய்யவில்லை, கடைசி வரைக்கும் அவன் நம்மளுக்காக போறான். எந்த அளவுக்கு நாம் அஹ்காம்கள் தொழுகை சம்பந்தமா அகீமுஸ் ஸலா என்று குர்ஆன்ல இருக்கு, ஆனா தொழுகிறதே கிடையாது, ஆனா டெய்லி ஓதுது. அத்திமுல் அத்திமுல் ஹஜ் என்று இருக்கு, வாத்து ஜகாத் இருக்கு, ஜகாத் கொடுங்க, குர்ஆன் ஹஜ் செய்யுங்க, ரம்ஜான் மாதத்தில் நோன்பு வைங்க, இந்த மாதிரி நிறைய சட்ட திட்டங்கள் இருக்கு, எல்லாமே படிக்கிற எல்லாமே தெரியுது, ஆனா ஒண்ணுமே அவன் செய்யல அப்படின்னா இந்த குர்ஆன் அவனுக்கு நேர மாற்றமாக வந்து சாட்சி சொல்லும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, عن الشعبي عن ابن مسعود رضي الله تعالى عنه قال يجيء القرآن يوم القيامة فيشفع لصاحبه فيكون قائدا إلى الجنة. குர்ஆன் நாளை மறுமையில வரும், அவனை சொர்க்கத்துல தள்ளுற வரைக்கும், சொர்க்கத்துல போய் விடுற வரைக்கும் இந்த குர்ஆன் அவனுக்காக போராடி கொண்டு இருக்கும், அவனுக்காக வாதாடி கொண்டு இருக்கும், கடைசி வரைக்கும் அவனை எப்படியாவது சொர்க்கத்தில் கூட்டு போயிடணும் என்று முழு முயற்சிகள் செய்யும். அதே நேரத்தில் அவர் யஷ்ஹது அலைஹி ஃபயகூனு சாயிகன் இலன்னார். இவன் குர்ஆன் மீது அமல் செய்யவில்லை, குர்ஆனோட அஹ்காம்கள் சட்டங்களை அறிந்து கொள்ளவில்லை, அதன் மீது அமல் படுத்தவில்லை என்றால் அலட்சியமாக இருக்கிறானா, இந்த குர்ஆன் நாளை மறுமையில அவனை நரகத்திலே தள்ளாத வரைக்கும் ஓய்வெடுக்காது, நரகத்துல போய் கொண்டு செல்லும். இன்னொரு ஹதீஸ் தெளிவாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் குர்ஆன் ஷாஃபி, குர்ஆன் பரிந்துரை செய்யக்கூடாது, முஷஃபா, அவர் பரிந்துரை செய்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். வ மாஹிலுன், சண்டை போடக்கூடியது, வ முஸத்தகுன், உண்மைப்படுத்தக்கூடியது. அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ஜஅலஹு அமாம காதஹு இலல் ஜன்னah, யார் இந்த குர்ஆனை ஓதி அதை முற்படுத்தி வைக்கிறாரோ, முன்னாடி வைக்கிறாரோ, இந்த குர்ஆன் அவனை சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லும். வமன் ஜஅலஹு ஹல்ஃப ஸஹ்ரிஹி, யார் இந்த குர்ஆனை முதுகு பின்னாடி தூக்கி போட்டானோ, அதன் மீது அமல் செய்யவில்லையோ, சாக்காஹு இலன்னார், இந்த குர்ஆன் நாளை மறுமையிலே அவனை நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லும். நவுசுபில்லாஹ். அல்லாஹ் அதை விட நம்மளை காப்பாற்ற வேண்டும். இப்ப இந்த குர்ஆன் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், மிகப்பெரிய பொக்கிஷம். இப்ப இந்த குர்ஆனை நாம் ஓதி அதன் மீது அமல் செய்யும், இதுதான் ரொம்ப முக்கியமானது. வெறிய ஓதுறது மட்டுமே நம்மளுக்கு பிரயோஜனம் அளிக்காது. நன்மை உண்டு, அதுல யாருக்கு எந்த மாற்ற கருத்து கிடையாது. ஆனா இந்த குர்ஆன் நம்மளுக்காக பரிந்துரை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு நிபந்தனை ஷர்த் என்ன? அதன் மீது அமல் இருக்கணும். அமல் இல்லை என்றால் இந்த குர்ஆன் நம்மளுக்கு ஒரு பிரயோஜனம் அளிக்காது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் குர்ஆனோடைய அஹ்காம்கள் மீது அமல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அளிப்பானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹ் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال النبي صلى الله عليه وسلم: اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه، أو كما قال عليه الصلاة والسلام.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله يذكركم وادعوه يستجيب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وأعز وجل وأعظم وأكبر.